வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு ரொம்பவே ஸ்பெஷலானது. ஏன்னா இது உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தரை பத்தினது. நம்ம வாழ்க்கையில சில பேர் இருப்பாங்க, அவங்க நம்ம கூடவே இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா அவங்க நினைப்பு மட்டும் எப்பவும் நம்ம கூடவே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் நீங்க ஏதோ ஒரு வேலையில மும்முரமா இருப்பீங்க. அப்போ டக்குன்னு அவங்க ஞாபகம் வரும். இல்லனா அவங்கள பத்தின ஒரு சின்ன விஷயம் உங்கள வந்து அடையும். அப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும் பாத்தீங்களா? நாம அவங்கள நினைக்கிற மாதிரி அவங்களும் இப்போ நம்மள நினைச்சிட்டு இருப்பாங்களோ? உண்மைய சொல்லப்போனா பிரபஞ்சத்தோட ஆற்றல், யூனிவர்ஸ் எனர்ஜி ரொம்ப விசித்திரமானது. ஒருத்தர் உங்களை உண்மையாவே ரொம்ப தீவிரமா நினைக்கிறாங்கன்னா அதுக்கான சில அறிகுறிகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டும். இதெல்லாம் வெறும் தற்செயல்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உளவியல் ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் இதுக்கு பின்னாடி சில ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல ஒருத்தர் உங்களை உயிராய் நினைக்கிறாங்கன்னா உங்களுக்கே தெரியாம உங்க உடம்புலையும் மனசுலயும் தோணக்கூடிய அந்த 8 முக்கியமான அறிகுறிகளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவோட கடைசியில நான் சொல்ல போற விஷயம் உங்க பல பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சரி, ஒருத்தர் நம்மள நினைக்கிறது எப்படி நமக்கு தெரியும்? இது என்ன சூனியமா இல்ல மேஜிக்கா? அப்படிலாம் இல்லைங்க. இத புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம எல்லாருமே குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நுணுக்கமான ஆற்றல் மூலமா இணைக்கப்பட்டிருக்கோம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ரேடியோ ஸ்டேஷன்ல இருந்து வர்ற சிக்னல் எப்படி உங்க வீட்டு ரேடியோவுல கேக்குதோ அதே மாதிரிதான் ஒருத்தரோட தீவிரமான எண்ணங்கள் அலைகளா மாறி இன்னொருத்தரை சென்றடையும். நீங்க ஒருத்தரை உயிராய் நேசிக்கும்போது உங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி கார்டு உருவாகிடும். அவங்க உங்களை நினைக்கிறப்போ அந்த எனர்ஜி வைப்ரேட் ஆகும். இதுதான் அந்த அறிகுறிகளுக்கு அடிப்படை. வாங்க இப்போ அந்த 8 அறிகுறிகள் என்னென்னு ஒவ்வொன்னா விரிவா பார்ப்போம். 1. காரணமே இல்லாம வர்ற திடீர் புன்னகை. நீங்க ஆபீஸ்ல டென்ஷனா ஒரு வேலைய பார்த்துட்டே இருப்பீங்க, இல்லன்னா பஸ்ல கூட்டத்துல நெரிசல்ல போயிட்டே இருப்பீங்க. ஆனா திடீர்னு உங்களுக்கே தெரியாம ஒரு சின்ன சிரிப்பு உங்க முகத்துல வரும். யாருமே அங்க ஜோக் சொல்லியிருக்க மாட்டாங்க. அங்க சிரிக்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்காது. இது ஏன் தெரியுமா? அங்க தூரத்துல இருக்கிற அவங்க உங்களை நினைச்சு ஒரு நிமிஷம் மனசார ரசிச்சிருப்பாங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை வந்து சேரும்போது உங்க மூளை தானாவே டோபமைன் சுரக்க ஆரம்பிச்சு உங்களை சிரிக்க வைக்கும். 2. திடீர் மனநிலை மாற்றம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நீங்க ரொம்ப சந்தோஷமா ஒரு பாட்டு கேட்டுட்டே இருப்பீங்க. ஆனா திடீர்னு ஒரு சொல்ல முடியாத சோகம் உங்களை வந்து சூழும். இல்லன்னா ரொம்ப டல்லா இருக்கிறப்போ திடீர்னு ஒரு உற்சாகம் வரும். உங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் நடந்திருக்காது, ஆனா மனநிலை மாறும். இது ஏன்னா நீங்க உயிராய் நேசிக்கும் அந்த நபர் அந்த நிமிஷம் என்ன ஃபீல் பண்றாங்களோ அதை நீங்க இங்க அப்படியே பிரதிபலிக்கிறீங்க.
அவங்க உங்களை நினைச்சு உருகும்போது அந்த உணர்ச்சி உங்களையும் தாக்கும். 3. அடிக்கடி அவங்க கனவுல வர்றது. கனவுகள்ங்கிறது நம்ம ஆழ்மனதோட வெளிப்பாடுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒருத்தர் உங்க கனவுல தொடர்ந்து வர்றாங்க, அதுவும் அந்த கனவு ரொம்ப தத்ரூபமா இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா அவங்க அவங்களோட நினைவுகள் மூலமா உங்க ஆழ்மனதை தொடர்பு கொள்றாங்கன்னு அர்த்தம். குறிப்பா ரொம்ப நாள் பேசாம இருந்த ஒருத்தர் திடீர்னு உங்க கனவுல வர்றாங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களை ரொம்பவே மிஸ் பண்றாங்கன்னு அர்த்தம். 4. விக்கல் மற்றும் கண் துடித்தல். நம்ம ஊர்ல பெரியவங்க சொல்லுவாங்க, விக்கல் எடுத்தா யாரோ நினைக்கிறாங்கன்னு. இதுல ஒரு சின்ன அறிவியல் உண்மை இருக்கு. ஒருத்தர் உங்களை ரொம்ப தீவிரமா ஒரு கோபத்திலேயோ இல்ல அதிகப்படியான ஆசையிலையோ நினைக்கும்போது அது உங்க நரம்பு மண்டலத்தை தூண்டி விக்கலையோ இல்ல இடது கண் அல்லது வலது கண் துடித்தலையோ ஏற்படுத்தும். ஆனா இதுக்கு மருத்துவ ரீதியான காரணங்கள் இல்லாம இருக்கணும், அதையும் கவனிச்சுக்கோங்க. 5. அவங்க வாசனை உங்களை சுத்தி வீசுறது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு அறிகுறி. நீங்க வீட்ல தனியா இருப்பீங்க, ஆனா திடீர்னு அவங்க பயன்படுத்துற பெர்ஃப்யூம் வாசனை இல்லைன்னா அவங்களோட தனித்துவமான வாசனை உங்களுக்கு வீசும். சுத்தி முத்தி பாப்பீங்க, அங்க அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த வாசனை ஒரு செகண்ட் வந்துட்டு அப்படியே மறைஞ்சிடும். இது ஏன்னா அவங்க நினைவோட தாக்கம் அவ்வளவு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். 6. பாடல்கள் மற்றும் பொதுவான அடையாளங்கள். நீங்க ரேடியோ ஆன் பண்ணுவீங்க, அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஓடும். இல்லன்னா நீங்க ஒரு கடைக்கு போவீங்க, அங்க அவங்க பேரோ இல்ல அவங்க வச்சிருக்க அதே மாடல் காரோ உங்க கண்ணுல படும். இதையெல்லாம் நம்ம தற்செயல்னு கடந்து போயிருப்போம். ஆனா பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்லுது, அவங்க இப்போ உன்னை நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. ஏழாவது, ஒரு விதமான கூஸ்பம்ப்ஸ். காரணமே இல்லாம உடம்புல சிலிர்ப்பு ஏற்படுறது. குளிர்ல வர்ற சிலிர்ப்பு வேற, ஆனா மனசுக்குள்ள ஒரு மெல்லிய அதிர்வோட வர்ற அந்த கூஸ்பம்ப்ஸ் தனி. அவங்க உங்களை நினைச்சு ஒரு நிமிஷம் உருகும்போது அந்த எனர்ஜி உங்க உடம்பை தீண்டும்போது இந்த மாதிரி சிலிர்ப்பு ஏற்படும். எட்டாவது, Telepathy எண்ணங்கள். இந்த எட்டாவது அறிகுறி இருக்கிறதே, இதுதான் எல்லா அறிகுறிகளிலும் உச்சக்கட்டமானது. இதை அறிவியல் கலந்த அதிசயம் என்றே சொல்லலாம். பல நேரங்களில் நீங்கள் ஒரு நபரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைத்து உங்கள் மொபைலை கையில் எடுப்பீர்கள். சரியாக அதே நொடியில் அவரிடமிருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அல்லது அவர் இப்போது என்ன செய்து கொண்டிருப்பார் என்று நீங்கள் யோசிக்கும் அதே வேளையில் அவரே உங்களுக்கு அழைப்பார். இது ஏதோ தற்செயலாக நடக்கும் கோ இன்சிடென்ட்ஸ் கிடையாது. ஒரு நபர் உங்களை உயிராய் நினைக்கும்போது அவர்களது மூளை வெளியிடும் மின்காந்த அலைகள், எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸ், உங்கள் ஆழ்மனதை தாக்குகின்றன. இதைத்தான் நாம் Telepathy என்கிறோம். இன்னும் சில நேரங்களில் உங்களுக்கு பிடித்த அந்த நபர் சொல்ல நினைக்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லும் முன்பே நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். நீங்க இப்போ இதைத்தான் சொல்ல வந்தீங்க, கரெக்டா?
என்று நீங்கள் கேட்கும்போது அவர் ஆச்சரியப்பட்டு போவார். உண்மையில் இரண்டு மனங்கள் ஒரே அலைவரிசையில் ஃப்ரீக்வன்சி துடிக்கும்போதுதான் இந்த அதிசயம் நிகழும். தூரம் எவ்வளவு இருந்தாலும், இடையில் ஆயிரம் தடைகள் இருந்தாலும், ஒருவரின் தீவிரமான அன்பும் நினைப்பும் காற்றலைகளில் பயணித்து உங்களை வந்தடையும். இந்த Telepathy உணர்வு உங்களுக்கு அடிக்கடி நடக்கிறது என்றால் அந்த நபர் உங்களை சாதாரணமாக நினைக்கவில்லை, அணு அணுவாக உங்களை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். நண்பர்களே, இந்த அறிகுறிகள் எல்லாம் கேட்கிறதுக்கு மேஜிக்கலா இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. முதல்ல இந்த அறிகுறிகள் ஒருத்தர் உங்களை நினைக்கிறாங்கன்னு மட்டும்தான் சொல்லுமே தவிர அவங்க உங்க கூட இருக்கணும்னு சொல்லாது. சில சமயம் ஈகோவால பேசாம இருப்பாங்க, சில சமயம் சூழ்நிலையால பிரிஞ்சிருப்பாங்க. இந்த அறிகுறிகளை உணரும்போது நீங்க என்ன செய்யணும்? பயப்படாதீங்க. ஐயோ இது என்ன ஏதோ நடக்குதேன்னு பயப்பட தேவையில்ல. இது ஒரு அழகான விஷயம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா? உங்களுக்குள்ள ஈகோ இல்லைன்னா இந்த அறிகுறிகள் தோணும் போது ஒரு சின்ன ஹாய் சொல்லுங்களேன். என்ன ஆகிட போகுது? ஒருவேளை அவங்களும் அந்த ஒரு ஹலோக்காகத்தான் காத்துட்டு இருப்பாங்களோ என்னவோ. நேர்மறையான எண்ணங்கள், அவங்க உங்களை நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா நீங்களும் அவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை, பாசிட்டிவ் வைப்ஸ் அனுப்பி வைங்க. நீ எங்க இருந்தாலும் நல்லா இருன்னு மனசார நினையுங்க. வாழ்க்கையில நம்மள யாராவது ஒருத்தர் உயிராய் நினைச்சிட்டு இருக்காங்கங்கிற உணர்வே ஒரு பெரிய கிஃப்ட் தாங்க. இந்த உலகத்துல எவ்வளவோ கோடி மக்கள் இருந்தாலும் ஒருத்தரோட இதயம் நமக்காக துடிக்குது, ஒருத்தரோட நினைவுகள்ல நாம மட்டும்தான் இருக்கோம்னு நினைக்கும்போது வர்ற சந்தோஷம் இருக்கே, அதுக்கு ஈடு இணையே இல்லை. உங்க வாழ்க்கையிலையும் இந்த 8 அறிகுறிகள்ல ஏதாவது ஒன்னு கண்டிப்பா நடந்திருக்கும். அது என்ன? யாருக்காக அது நடந்துச்சு? அவங்க உங்ககிட்ட பேசுனாங்களா? இதையெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பெரிய லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான மனசுக்கு நெருக்கமான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் அன்பா இருங்க, சந்தோஷமா இருங்க.